அனைவருக்கும் வணக்கம். இது கோவை மாவட்டம் காரமடை ஒன்றியம் சிக்காரம்பாளையம் ஊராட்சியினுடைய NRGS nursery. இந்த நர்சரி கடந்த 5 ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் நம்முடைய பகுதியிலே ரிசர்வ் சைட் மற்றும் பொது இடங்களிலே மரங்களை நட்டு வளர்ப்பது என்ற நோக்கத்தோடு இது துவங்கப்பட்டிருக்கிறது. வருடம் ஒன்றுக்கு 50,000 முதல் 70,000 மரக்கன்றுகளை இங்கு உற்பத்தி செய்கிறோம். முதலிலே பாத்தியிலே விதையை இட்டு அதை சிறிய பாத்தியில் சிறிய பேக்கெட்டில் வளர்த்தி அதை பெரிய பாக்கெட்டில் உருவாக்கி 5 அடி வரை 6 அடி வரை வளர்த்தி மரத்தை நம்முடைய பகுதியில் மரங்களை நட்டு வளர்ப்பது என்ற நோக்கத்தோடு இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய ஹைவேஸில் நிறைய மரங்கள் வெட்டுறாங்க. அந்த மரங்களுக்கு பதிலாக மரங்களை நடணுங்கிறதுனால சின்ன சின்ன செடிகளை நட்டுறாங்க. அந்த சின்ன சின்ன செடி நடாமல் இது மாதிரி 5 அடி 6 அடி உயரத்துக்கு நட்டு வளர்த்தணுங்கிறது தான் இதனுடைய நோக்கம். இதற்கு சிக்காரம்பாளையம் ஊராட்சி NRGS திட்டத்தின் கீழே அந்த பணிகளை கடந்த 4 மாதங்களாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய நம்முடைய திட்ட அலுவலர் DRDA திட்ட அலுவலர், BDO மற்றும் அதற்கு NRGS அதிகாரிகளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். ஏனென்று கேட்டால் அவிநாசி மேட்டுப்பாளையம் சாலை தற்போது விரிவாக்கப்பட இருக்கிறது. அந்த விரிவாக்கத்திலே 1500க்கு மேற்பட்ட மரங்கள் வெட்டப்பட இருக்கின்றன. அதற்கு பதில் நம்முடைய பாரம்பரிய நாட்டு மரங்களான ஆல், அரசு, அத்தி, இலுப்பை, புங்கன், புளியன் போன்ற மரங்களை நட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதில் ஏறத்தாழ 3000 பேக்கெட்டுக்கு நம்முடைய புங்க மரங்களை நடுவது இலக்கு. இப்பொழுது 1800 பேக்கெட் புங்க மரங்களை நட்டிருக்கின்றோம். ஆகவே இது புங்க மரங்கள் 1800, புளிய மரங்கள் 1800 நட்டிருக்கின்றோம். 5000 மரங்களுக்கு மேல் உற்பத்தி செய்வது இந்த மாத இறுதிக்குள் 5000 மரங்களை மேல் உற்பத்தி செய்வது என்ற இலக்கோடு இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து NRGS அதிகாரிகளுக்கும் நன்றி கூற நான் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது 2 அடி உயரத்திற்கு பேக்கெட்டு. 2 அடி உயரத்துக்கு போடும்போது இது இப்போ இன்னைக்கு இப்போ ஒரு வாரம் ஆச்சு. இன்னும் அந்த வேலை ரோடு வேலை முடியும் போது ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகுது. அதுக்குள்ளே இது 6 அடி 5 அடி வளர்ந்துரு. அப்போ கொண்டு போய் நடும்போது எந்த பாடுவாசி இல்லாமல் சுத்தமான எத்தனை மரம் நட்டோமோ அத்தனை மரம் அது வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் அதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி. இதுக்கு யார் யாரெல்லாம் இந்த திட்டத்தில் இணைய இருக்கிறீர்களோ அவர்களை எல்லாம் இணைத்து ரோட்டரி சங்கம், காரமடை ரோட்டரி சங்கம், மேட்டுப்பாளையம் ரோட்டரி சங்கம், அன்னூர் ரோட்டரி சங்கம், புளியம்பட்டி ரோட்டரி சங்கம், சிறுமுகை ரோட்டரி சங்கம் எல்லாம் இதற்கு தயாராக இருப்பதாக அறிகிறேன். அவர்கள் எல்லாம் இணைத்து அதை பராமரித்து நம்முடைய அவிநாசி முதல் மேட்டுப்பாளையம் சாலை முதலிலே எவ்வளவு புளிய மரங்கள் இருந்ததோ அதே அளவு மரங்கள், அதற்கும் அதிகமான மரங்களை நட்டு பராமரிப்பது எங்களுடைய இலக்கு. அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் டிவி யூடியூப் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.